வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் அளவீட்டியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்து லைன் பை லைன் கொஷின் எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back question அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பலவிதமான எக்ஸாமுக்கு படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சயின்ஸ் அப்படிங்கிற டாபிக் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அதையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். மெட்ரிக் அலகு முறையில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் எஃபிஎஸ் முறை பொருந்தாததுங்க. எம்கேஎஸ் முறை, சிஜிஎஸ் முறை, எஸ்ஐ முறை இது எல்லாமே மெட்ரிக்கில் வரும். எஃபிஎஸ் முறை வராது. இரண்டாவது கேள்வி, எஃபிஎஸ் அலகு முறையை உருவாக்கியவர்கள் யார்? இதற்கான பதில் ஆங்கிலேயர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த 11வது பொது மாநாடு நடந்த ஆண்டு. இதற்கான பதில் 1960 நடந்திருக்குங்க. ஏன் இதை முக்கியமாக பார்க்குறோம்னா, எஸ்ஐ அலகு முறைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாநாட்டில் தான் உருவாக்கியிருப்பாங்க. நான்காவது கேள்வி, எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த 11வது பொது மாநாடு நடந்த இடம். இதற்கான பதில் பிரான்ஸுடைய தலைநகர் பாரிஸில் நடந்திருக்குங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, சிஸ்டமி இன்டர்நேஷனல் என்பது எம்மொழி சொல்? இதனுடைய சுருக்கம்தான் எஸ்ஐ. இது பிரெஞ்சு மொழி சொல். ஆறாவது கேள்வி, எஸ்ஐ அலகு முறையில் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன? இதற்கான பதில் 7 அடிப்படை அலகுகள் உள்ளன. நல்லா கவனிங்க, 7 அடிப்படை அலகுகள் இருக்கு. ஏழாவது கேள்வி, எஸ்ஐ அலகுகளை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா 4 நான் கொடுத்துருக்கேன், மீதி 3 நான் கொடுக்கல, ஏன்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. நீளத்தின் அலகு மீட்டர், நிறையின் அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி. எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஸோ இங்கே இருக்கிறத மட்டும்தான் எக்ஸாமில் கேட்பாங்க. விடை, வெப்பநிலையின் அலகு கெல்வின், இதை கே அப்படின்னு குறிப்பிடுவாங்க. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், இதை ஏன்னு குறிப்பிடுவாங்க. பொருளின் அளவு மோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிச்செறிவின் அளவு கேண்டிலா, இதை சிடின்னு குறிப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்வி டைரக்டாகவே எக்ஸாமில் வரும். எட்டாவது கேள்வி, நாசா அமைப்பு மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் என்பதை அனுப்பிய ஆண்டு.
இதற்கான பதில் 1998 அனுப்பியிருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றல் என்ன? துகள்களுடைய சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை எனப்படும். 10வது கேள்வி, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். இதை கே அப்படின்னு குறிப்பிடுவாங்க. 11வது கேள்வி, மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? நல்லா கவனிங்க, மின்னூட்டம் மின்னோட்டம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும். 12வது கேள்வி, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். இதை ஏ அப்படின்னு குறிப்பிடுவாங்க. 13வது கேள்வி, மின்னோட்டமானது டேஸ் என்ற கருவியால் அளக்கப்படுகிறது. இதற்கான பதில் அம்மீட்டர் அப்படிங்கிற கருவியை பயன்படுத்தி அளப்பாங்க, அம்மீட்டர். 14வது கேள்வி, ஒரு கடத்தியில் பாயும் மின்னோட்டத்தை அளக்க அம்மீட்டரை எந்த இணைப்பாக இணைக்க வேண்டும்? இதற்கான பதில் தொடர் இணைப்பில் இணைக்கணும். நல்ல கவனிங்க, தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டும். 15வது கேள்வி, மின்னோட்டத்தை கண்டறியும் சரியான வழிமுறை என்ன? இது ஃபார்முலாங்க. விடை மின்னூட்டத்தின் அளவு வகுத்தல் காலம். நல்ல கவனிங்க, மின்னூட்டத்தின் அளவு மேலே வரணும், காலம் கீழே வரணும். 16வது கேள்வி, 2 கூலும் மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியாக 10 வினாடிகளுக்கு பாய்கிறது எனில் கடத்தியில் பாயும் மின்னோட்டத்தை கணக்கெடுக்க. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். மின்னூட்டத்தின் அளவு வகுத்தல் காலம். மின்னூட்டத்தின் அளவு எவ்வளோங்க? 2 கூலும், காலம் 10 வினாடி. இதை அடிச்சிங்கன்னா என்ன வரும்? 0.2 ஆம்பியர்னு வரும். இதுதான் ஆன்சர். 17வது கேள்வி, பொருளின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. இதற்கான பதில் மோல் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. பொருளின் அளவு மோல். 18வது கேள்வி, அவகாட்ரோ எண் என்பது என்ன? இதற்கான பதில் 6.023 பெருக்கல் 10 அடுக்கு 23. இதுதான் அவகாட்ரோ எண். அவகாட்ரோ எண் அப்படின்னாலும் ஒன்று தான், மோல் அப்படின்னாலும் ஒன்று தான். ரெண்டுடைய அளவையும் பார்த்துக்கோங்க. 6.023 பெருக்கல் 10 அடுக்கு 23. 19வது கேள்வி, ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் லுமென் அப்படி சொல்லுவாங்க. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன், இதனுடைய எஸ்ஐ அலகு லுமன். 20வது கேள்வி, இரு நேர்கோடுகள் அல்லது இரு தளங்களின் குறுக்கு வெட்டினால் உருவாகும் கோணம் என்ன?
இதற்கான பதில் தலக்கோணங்க. 21வது கேள்வி, தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு ரேடியன். நல்ல கவனிங்க, இதை கேட்பாங்க. தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு ரேடியன். 22வது கேள்வி, ஆரத்தின் அளவிற்கு சமமான நீளம் கொண்ட வட்டவில் ஒன்று வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணம் டேஸ் எனப்படுகிறது. இதற்கான பதில் ரேடியன் எனப்படுகிறது. 23வது கேள்வி, 3 அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் ஒரு பொதுவான புள்ளியில் வெட்டி கொள்ளும் பொழுது உருவாகும் கோணம் என்ன? இதற்கான பதில் திண்மக்கோணம். நல்லா கவனிங்க, 2 தளங்கள் வெட்டி கொண்டால் அது தலக்கோணம், 3க்கு மேற்பட்டது வெட்டி கொண்டால் அது திண்மக்கோணம். 24வது கேள்வி, திண்மக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஸ்ட்ரேடியன். நல்லா கவனிங்க, தலக்கோணம் அப்படின்னா ரேடியன், திண்மக்கோணம் அப்படின்னா ஸ்ட்ரேடியன். 25வது கேள்வி, ஒரு கோளத்தின் ஆரத்தின் 2 மடங்கிற்கு சமமான புறப்பரப்பு கொண்ட சிறிய வட்டப்பகுதி ஒன்று மையத்தில் ஏற்படுத்தும் கோணம் டேஸ் எனப்படுகிறது. இதற்கான பதில் ஸ்ட்ரேடியன் எனப்படுகிறது. 26வது கேள்வி, எந்த ஆண்டில் தலக்கோணம் மற்றும் திண்மக்கோணம் ஆகியவை வழி அளவுகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டன? இதற்கான பதில் 1995 தான் சேர்த்துனாங்க. அது வரைக்கும் துணை அலகாக வச்சுருந்தாங்க. 1995 தான் வழி அலகாக மாற்றினாங்க. எதை மாற்றினாங்க? தலக்கோணத்தையும் திண்மக்கோணத்தையும் மாற்றினாங்க. 27வது கேள்வி, குவார்ட்ஸ் கடிகாரங்கள் டேஸ் மூலம் இயங்குகின்றன. இதற்கான பதில் குவார்ட்ஸ் கடிகாரங்கள் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. 28வது கேள்வி, குவார்ட்ஸ் கடிகாரங்களின் துல்லியத்தன்மை டேஸ் வினாடிக்கு 1 வினாடி என்ற அளவில் இருக்கும். இதற்கான பதில் 10⁹ இந்த அளவுக்கு துல்லியத்தன்மை இருக்குங்க. 10⁹ வினாடிக்கு 1 வினாடி டிஃபரன்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு துல்லியத்தன்மை கொண்டதுதான் குவார்ட்ஸ் கடிகாரங்கள். 29வது கேள்வி, GPS, GLONASS மற்றும் பன்னாட்டு நேர பங்கீட்டு அமைப்பில் எந்த கடிகாரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன? இதற்கான பதில் அணு கடிகாரத்தை பயன்படுத்துவாங்க. ஜிபிஎஸ்ல, குளோனாஸில், பன்னாட்டு நேர பங்கீட்டு அமைப்பில் அணு கடிகாரத்தை தான் பயன்படுத்துவாங்க. 30வது கேள்வி, அணுக்கடிகாரங்களின் துல்லியத்தன்மை டேஸ் என்ற வினாடிக்கு 1 வினாடி என்ற அளவில் இருக்கும். இதற்கான பதில் 10⁻¹³ வினாடிக்கு 1 வினாடி இந்த அளவில் இருக்கும். 31வது கேள்வி, 0 டிகிரி தீர்க்கக்கோடு செல்லும் இடம் எது? இதற்கான பதில் இங்கிலாந்தில் கிரீன்விச் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இங்கே தான் ராயல் வானியல் ஆய்வு மையம் அப்படிங்கிறது இருக்குது. அங்கே தான் 0 டிகிரி தீர்க்கக்கோடு போகிறது. 32வது கேள்வி, தீர்க்கக்கோடுகள் ஒன்றுக்கொன்று எத்தனை டிகிரி இடைவெளியில் அமைக்கப்பட்டுள்ளன?
இதற்கான பதில் 15 டிகிரி இடைவெளியில் அமைச்சிருப்பாங்க. 15 டிகிரி. 33வது கேள்வி, இந்திய திட்ட நேரம் டேஸ் என்ற இடத்தை மையமாக கொண்டுள்ளது. இதற்கான பதில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிர்சாப்பூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தை மையமாக வச்சு தான் இந்திய திட்ட நேரம் இயங்குது. இந்திய திட்ட நேரம் கிரீன்விச் திட்ட நேரத்தை விட 5.5 மணி நேரம் முன்பாக உள்ளது. இதையும் கேட்கலாம், 5.5 மணி நேரம். 34வது கேள்வி, இந்தியாவின் திட்ட நேரம் எதை அடிப்படையாக கொண்டது? இதற்கான பதில் 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு. நல்லா கவனிங்க, கிழக்கு தீர்க்கக்கோடை மையமாக வச்சு தான் இந்தியாவுடைய திட்ட நேரம் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதிப்பீட்டு வினாக்கள், புக் பேக் கொஸ்டினை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் பண்ணாத நண்பர்கள் லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ஹைப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுக்கலாம். அப்படி ஹைப் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு அந்த வீடியோவை காட்டும். உங்களால் முடிஞ்சதுன்னா ஹைப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகு முறை? இதற்கான பதில் FPS முறை தான் ஆங்கிலேய அலகு முறை. இரண்டாவது கேள்வி, மின்னோட்டம் என்பது டேஸின் அளவாகும். மின்னோட்டம் என்பது அடிப்படை அலகு. மூன்றாவது கேள்வி, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். இதை கே அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நான்காவது கேள்வி, ஒளிச்செறிவு என்பது டேஸ் இன் ஒளிச்செறிவாகும். இதற்கான பதில் கண்ணுறு ஒளியின் ஒளிச்செறிவு தான் ஒளிச்செறிவு. ஐந்தாவது கேள்வி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பதற்கு பெயர் என்ன? இதற்கான பதில் நுட்பம். ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? இதற்கான பதில் தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும் என்பது தவறு. அதாவது தோராயம் அப்படின்னா குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. குத்து மதிப்பாக சொல்கிறது துல்லியமாக இருக்காது. ஸோ இந்த பாயிண்ட் தான் தவறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், திண்மக்கோணம் ஸ்டேடியன் அதாவது SR என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. திண்மக்கோணம்னா ஸ்டேடியன், தலக்கோணம்னா ரேடியன். இரண்டாவது பாயிண்ட், ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது வெப்பநிலை என குறிப்பிடப்படுகிறது.
மூன்றாவது பாயிண்ட்டு, மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். இதனை தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டும். நான்காவது பாயிண்ட்டு, ஒரு மோல் என்பது 6.023 பெருக்கல் 10⁻²³ அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஐந்தாவது பாயிண்ட்டு, அளவீடுகளின் நிலையற்ற தன்மை பிழைகள் என அழைக்கப்படுகிறது. ஆறாவது பாயிண்ட்டு, அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கியிருப்பது துல்லியத்தன்மை எனப்படும். ஏழாவது பாயிண்ட்டு, இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் தலக்கோணம் உருவாகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா அல்லது தவறா என கூறுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க, ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை எனப்படும். இந்த பாயிண்ட் தவறு. ஏன் தவறுனா சராசரி இயக்க ஆற்றல், சராசரின்னு தான் படித்தோம், சராசரி இயக்க ஆற்றல் தான் வெப்பநிலை. இரண்டாவது பாயிண்ட்டு, ஒரு கூலும் மின்னோட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட்டும் தவறு. என்ன தவறுனா, ஒரு கூலும் மின்னோட்டம் ஒரு வினாடி நேரத்தில் பாய்ந்தால் அதைத்தான் ஒரு ஆம்பியர்னு சொல்லுவாங்க. மூன்றாவது பாயிண்ட்டு, ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். இந்த பாயிண்ட்டு கரெக்டுங்க. நான்காவது பாயிண்ட்டு, ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவுக்கு சமமாகும். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. ஐந்தாவது பாயிண்ட்டு, குவார்ட்ஸ் கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. இந்த பாயிண்ட் தவறு. அணு கடிகாரத்தை தான் பயன்படுத்துவாங்க, குவார்ட்ஸ் கடிகாரத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, 4.582 எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு 4.58. இது சரிதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். முதல் பாயிண்ட்டு வெப்பநிலை. வெப்பநிலைனா என்ன? குளிர்ச்சி அல்லது வெப்பத்துடைய அளவு தான் வெப்பநிலை. இரண்டாவது பாயிண்ட்டு தலக்கோணம். தலக்கோணம் அப்படிங்கிறது இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம் தான் தலக்கோணம். அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு திண்மக்கோணம்னா என்ன? மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம்தான் திண்மக்கோணம். அடுத்து துல்லியத்தன்மை. துல்லியத்தன்மைனா என்ன? அதாவது உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு, இதுதான் துல்லியத்தன்மை. அடுத்தது நுட்பம். நுட்பம்னா என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க.
கூற்று எஸ்ஐ அலகு முறை அளவீடுகளுக்கான மிகச்சரியான முறையாகும். காரணம் வெப்பநிலைக்கான எஸ்ஐ அலகு கெல்வின் ஆகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணம் சரி, இரண்டுமே சரிதான். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்த கேள்வியை பாருங்க. கூற்று மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை இயற்பியல் அளவுகளாகும். காரணம் அவை ஒன்றோடு ஒன்று சார்புடையவை. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் சரிதான். கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து இறுதியாக பார்க்க போகிற கேள்வி, கடைசி கேள்விங்க. இதோட இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மற்ற பாடத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரி பாருங்கள். கூற்று திண்ம கோணத்தின் அலகு ரேடியன் ஆகும். காரணம் ஒரு வட்டத்தின் ஆரத்துக்கு சமமான வில் ஒன்று வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணமே ரேடியன் எனப்படும். இரண்டுமே தவறுங்க. திண்ம கோணத்தின் அலகு ஸ்டேடியன், தலக்கோணத்தின் அலகு தான் ரேடியன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே தவறு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.